வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். மிக முக்கியமான தருணத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கோம். பிரார்த்தனை நேரம் இது. அதிகாலை 5 மணி. சென்னை பெருங்குடியைச் சேர்ந்த சீனிவாசன் ஐயா அவர்கள் 60க்கு வயதுக்கு மேற்பட்டவர். அவருக்கு வந்து ஸ்ட்ரோக்கில் வந்து இப்போ தான் ரெக்கவர் ஆகியிருக்கார். பட் அந்த ஸ்ட்ரோக்கால் அவருடைய கண்களில் ரெட்டினோபதி, அந்த சைட்டு வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. அந்த கண் பார்வை நன்றாக தெரியறதுக்காகவும் மொத்தமாக அவரோட பாடி நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பெறுவதற்காகவும் நாமெல்லாம் வந்து ப்ரே பண்ண போகிறோம். இந்த பிரார்த்தனைக்கான நேரம் 5 மணி. சீனிவாசன் ஐயா அவர்கள் முழுமையாக குணமடைந்து ஆரோக்கியமாக அவருடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி வருவதற்காக நாம் எல்லாம் வல்ல இறைவனையும் பிரபஞ்சத்தையும் குருவையும் பிரார்த்திப்போம். சீனிவாசன் ஐயா வாழ்க வளமுடன். சீனிவாசன் ஐயா வாழ்க வளமுடன். சீனிவாசன் ஐயா வாழ்க வளமுடன்.